இப்ப என்ன தேவைக்காக நீங்க திமுகவை இவ்வளவு தூரம் தூக்கி பிடிக்கணும்? ஒரு நாலு சீட்டு நாலு சீட்டு கொடுப்பாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நமக்கு பின்னாடி நம்ம மகன் வந்துடணும், அவரை வந்து யாரும் கைவிட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக எந்த கட்சியிலிருந்து வெளியில வந்தீங்களோ அதே கட்சியோட இப்ப போய் சேர்ந்திருக்கீங்க. ஒரு வேண்டுகோளை என்ன சொல்றேன்னா, நீங்க எம்டிஎம்கேன்னு வச்சுக்க வேண்டாம், அதை டிஎம்கே பார்ட் டூன்னு வச்சிருங்க, இல்ல டிஎம்கே கூட கொண்டு போய் மெர்ஜ் பண்ணிருங்க. இதுல வேற உங்களுக்கு வந்து பயங்கர கோவம், சுயமரியாதைக்காக நாங்க கட்சி தொடங்கணும், நாங்க போய் உதயசூரியன் சின்னத்துல வந்து நிக்க மாட்டோம் அப்படின்னு உங்க மகன் ஆர்ப்பரிச்சு பேசினாரு. ஆனா சொல்லிட்டு எந்த சின்னத்துல நின்னீங்க? அப்ப என்ன சமரசம் ஆயிருது, காம்ப்ரமைஸ் பாலிடிக்ஸ். இந்த பாலிடிக்ஸ் பண்றதுக்கு நீங்க ஐயா ராமதாஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயம் அறிவுரைப்பட்டிருக்கலாம். நீங்க எந்த கொள்கைக்காக இப்ப திமுகவோட இருக்கீங்க? பாஜகவின் எதிர்ப்பு அப்படின்னு சொல்றீங்க. ஸ்டெர்லைட்டை பத்தி உங்க நிலைப்பாடு என்ன? நீட் தேர்வை பத்தி உங்க நிலைப்பாடு என்ன? ஒருவேளை நீட் தேர்வை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் திமுக என்ன பண்ணியிருக்கு? தம்பி அஜித்குமாரோட மரணத்துல உங்களுடைய நிலைப்பாடு என்ன? சாத்தான்குளம் வழக்குல அவ்வளவு கொந்தளிச்சு பேசுனீங்க, மைக்கையே கடிச்சிருப்பீங்க, அந்த அளவுக்கு கோபமா பேசுனீங்க. ஆனா அஜித்குமார் வழக்குல நீங்க வாயவே திறக்கலையே.